ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்றை புதிதாக கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களை மற்றவர்களை விட சிறப்பானவனாக மாற்றும். உங்களை சரி செய்து உங்கள் கவனத்தை ஒருநிலைப்படுத்துங்கள். உங்கள் கவனம் செல்லும் இடத்தில்தான் உங்கள் முழு ஆற்றலும் பாயும். வாழ்க்கை உங்களை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் ஒன்றை மட்டும் நினைவில் வையுங்கள். நீங்கள் படும் கஷ்டமெல்லாம் உங்களை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்காக. கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதே இல்லை. உங்கள் முயற்சிகள் தான் உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். தினசரி கடமைகளை திட்டமிட்டு செய்து வந்தால் வெற்றியும் தைரியமும் நம்மிடம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உங்கள் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீங்கள் வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. வெற்றியின் ரகசியம். தோல்வி அடைவதற்கு பல வழிகள் இருக்கலாம். ஆனால் வெற்றி அடைய ஒரே ஒரு வழிதான், உழைப்பு. வழி சொல்லத் தெரிந்த யாரும் உங்களுக்கு வழி சொல்லப் போவதில்லை. உங்கள் வாழ்க்கை என்றும் உங்கள் கையில்தான். உண்மையில் நீங்கள் அனுபவிக்கும் கஷ்டங்கள் உங்களை ஒன்றுமே செய்வதில்லை. உங்களுக்குள் தோன்றும் அதை பற்றிய பயம்தான் உங்கள் மனதை கலக்கி அறிவை குழப்பி உங்களை நிலைகுலையச் செய்து விடுகிறது. ஒருவரின் வசதியோ பணமோ அழகோ அவரை உயர்த்துவதில்லை. ஒருவரின் நற்செயல்களே அவரை வாழ்க்கையில் உயர்த்தி வைக்கும். எப்போதும் நல்லதையே சிந்தனை செய்யுங்கள். நீங்களும் வாழ்க்கையில் உயர்வடைவீர்கள். தேவையில்லாமல் உங்கள் நிலையை விமர்சிப்பவர்களை சிரித்துக்கொண்டே கடந்து செல்லுங்கள். உண்மையில் தீராத பிரச்சனைகள் என்று எதுவுமே இல்லை. சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் யாருடைய உதவியுமின்றி உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். வாழ்வில் நீங்கள் இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உங்களை தயார் செய்கிறது. முடிந்து போனதை கனவாக நினைத்துக் கொள்ளுங்கள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக் கொள்ளுங்கள். வாழ்வில் வெற்றிகள் குவியும். உங்கள் செயல்களுக்கான வெகுமதிகள் உடனே கிடைப்பதில்லை. ஆனால் அது எவ்வளவு தாமதமாக கிடைத்தாலும் அவ்வளவு நிலைத்து நிற்கும் என்பதை நம்புங்கள். உங்கள் தன்னம்பிக்கையை விட்டுக் கொடுக்காதீர்கள். ஆம், உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் நடக்கும்போது அதை திமிர் என்று மற்றவர்கள் கூறினால் அதை நினைத்து வருந்தாதீர்கள். ஒவ்வொருவருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு கொள்கையில் பிடிப்புடனும் விடாமுயற்சியுடனும் நேர்மையாகவும் செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் காத்திருக்கிறது. காத்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாவற்றுக்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் உங்கள் நிம்மதிதான் தொலையுமே தவிர அதனால் உங்களுக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்காக அல்ல. உங்களுக்கு நெருங்கியவர்கள் ஏற்படுத்தும் அவமானங்கள் தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வெறியாய் மனதில் வளர்கிறது. முடியும் வரை முயற்சி செய்யுங்கள். உங்களால் முடியும் வரை அல்ல, நீங்கள் நினைத்ததை முடிக்கும் வரை. முடிந்து போன விஷயங்களை மீண்டும் பேசி அதில் உங்களுக்கான நியாயத்தை நிரூபிக்க முயற்சி செய்யாதீர்கள். அது கர்ம வினைப்படி உங்களுக்கு எதிராக எப்படி முடிய வேண்டுமோ அப்படி முடிந்துவிட்டது. வருங்காலத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அது உங்களுக்கான நியாயத்தை பேசும். உங்களை நீங்கள் நிரூபிக்க வேண்டியது இல்லை, காலம் நிரூபிக்கும்.
வழிபாடு செய்யுங்கள், என் அருகில் நீங்கள் வருவீர்கள். ஆனால் ஒருவரின் பசியை போக்குங்கள், நான் உங்கள் அருகில் வருவேன். கண்ணுக்கு தெரிந்த மனிதனை மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத என்னை மதித்தும் பயனில்லை. பிரபஞ்சம் உங்களை தண்டிக்கவோ ஆசீர்வதிக்கவோ இல்லை. அது உங்கள் அணுகுமுறைகள், எண்ணங்கள், செயல்கள் மற்றும் நம்பிக்கைகளை சார்ந்ததை மீண்டும் பிரதிபலிக்கிறது. எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் தெரியும். எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். திருப்தியை விட மிகப்பெரிய செல்வமும் இல்லை. பொறுமையை விட மிகச் சிறந்த குணமும் இல்லை. நீங்கள் இழப்பது எதுவாக இருந்தாலும் அது உங்களுடையது அல்ல. அவை நீங்கள் யார் என்பதை உணரக் கொடுத்த ஒன்று. ஒவ்வொரு இழப்பிலும் ஒரு பொய்யை உணர்கிறீர்கள். எதுவும் நிரந்தரமில்லை. உங்கள் முகச் சோகத்தை காண நான் வரவில்லை. உங்கள் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கிறேன். என் அன்பில் நிறைந்த நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? இந்த நாள் உங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள். எந்த முடிவையும் சிந்தித்து எடுங்கள். உங்களுக்கு துணையாக உங்கள் அப்பன் ஈசன் ஆசி என்றும் உள்ளது நிழலாக. வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவரும் உங்களுக்காக அனுப்பப்பட்டவர்களே. வேண்டியவர், வேண்டாதவர், தெரிந்தவர், தெரியாதவர் என்று யாருமே இல்லை. உங்கள் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் காரணம் உங்களது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளே. நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தாலும் உங்கள் மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அது தேவையற்ற பயம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பமாகிவிட்டது. பயம் உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்களை தரும், உங்கள் செயல்பாட்டை தடுக்கும். பயத்தை விடுங்கள், நல்லதை நினையுங்கள். உங்களுக்கு நன்மைகள் மேலும் பெருகும், வாழ்க்கை உயரும். இன்று உங்களை ஏளனம் செய்பவர்கள், நீங்கள் அடுத்துச் செல்லும் உயரம் அறியாதவர்கள், உங்கள் விதியே இப்படித்தான் எனச் சொல்பவர்களுக்கு சத்தமிட்டுச் சொல்லுங்கள், என்னிடம் இருப்பது என் அப்பன் ஈசன் என்று. விதியையும் மாற்றுவேன், உங்களை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்வேன். கலங்காதீர்கள், நான் இருக்கிறேன். சிதறும் எண்ணங்களை சிவபெருமான் மீது செலுத்துங்கள், சிந்தனை தெளிவாகும். நீங்கள் சிவனின் பிள்ளை, உங்களது மனம் மருத்துவமடையும். மனம் உடையும் போதெல்லாம் தவறாமல் உங்கள் கண் முன்னே தோன்றி தரிசனம் தருவேன். எதற்கும் கலங்காதீர்கள். இது உள்வினை. மனிதனுக்கு பயம் வந்தால் பக்தி வருகிறது, பக்தி வந்தால் புத்தி வருகிறது, புத்தி வந்தால் வெற்றி வருகிறது, வெற்றி வந்தால் வசதி வருகிறது, வசதி வந்தவுடனே திமிர் வருகிறது, திமிர் வந்தவுடன் நான் என்ற ஆணவம் வருகிறது, ஆணவம் வந்தால் அழிவு வருகிறது, அழிவு வந்தவுடன் பயம் வருகிறது, பயம் வரும்போதே மீண்டும் மனிதனுக்கு பக்தி வருகிறது. பிரபஞ்சத்தின் நோக்கம் மனித உடல் எடுத்த அனைவரின் நோக்கமும் தன்னை அறிவதும் தலைவனாகிய இறைவனை அறிவதுமே. பொம்மலாட்டத்தில் வெகு நாட்களாக பொம்மைகளின் அசைவுகளை மட்டுமே பார்த்தவர்களுக்கு திரைக்கு பின்னால் யார் பொம்மைகளை ஆட்டி வைக்கின்றார் என்று யோசித்து அவரை காண முற்படுவார்கள். பொம்மலாட்டம் பார்த்து பார்த்து சலித்தவர்களே ஆட்டக்காரரை காண முயற்சி செய்வார்கள். தன்னை மறந்து பொம்மலாட்ட மாயத்திலேயே இருப்பவர்களுக்கு ஆட்டக்காரரின் நினைவு வராது.
வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே வாழ்க்கைக்கு நல்லது. சூழ்நிலைகள் கடினமாக இருந்தால் சோர்ந்து விடாதீர்கள். உங்கள் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை காக்க வந்து நிற்பான். உன்னை கருவிலேயே காத்தவன் நான், இப்போது எவ்வாறு கைவிடுவேன்? உங்கள் மனம் உடையும் போதெல்லாம் தவறாமல் உங்கள் கண்முன்னே தோன்றி தரிசனம் தருவேன். தீராத மன அழுத்தத்தில் இருளில் பயணிக்கும் போது சிவம் என்னும் மொழியைத் தவிர வழிதுணை வேறு எதுவும் இந்த உலகில் இல்லை. கவலையை விடுங்கள், நாங்கள் இருக்கிறோம். சிலர் உங்களை ஏமாற்றுவார்கள், சிலர் உங்களை அலட்சியமாக பார்ப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாது உங்களை பாதுகாப்பது நாங்கள் என்று. எங்களை நம்பிய உங்களை கைவிடுவோமா? உங்கள் நல்ல மனதிற்கு என்றும் உங்களுக்கு துணையாக நான் இருப்பேன். தாழ்த்தி பேசியவர் முன்னிலையில் உங்களை வாழ வைப்பேன். ஏதோ ஒரு தோல்வியோ கஷ்டமோ உங்களை விடாமல் துரத்துகிறது என்றால் அது உங்களை பெரிய வெற்றியை நோக்கி நகர்த்துகிறது என்று அர்த்தம். நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும். பாதை இல்லை என்பதை நினைத்து வருத்தப்படுவதால் ஒரு பயனும் கிடையாது. ஆகையால் புதியதாக பாதையை உருவாக்க கற்றுக்கொள். உனக்கானது கண்டிப்பாக ஒரு நாள் உன்னுடைய கையை வந்தடையும். அதை யாராலும் தடுக்க இயலாது. உன் மனம் தள்ளாடிக் கொண்டிருக்கிறது என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக விடியும். நிழலாக நான் இருக்கிறேன், கலங்காதே. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ எதிர்பார்க்காத நேரத்திலே எதிர்பார்த்ததை நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு, நன்மை உண்டாகும். வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் உறுதியாக முடிவெடுத்து விட்டால் உங்கள் கண்களுக்கு தெரிய வேண்டியது உங்கள் இலக்கு மட்டுமே, காரணங்களோ விளக்கங்களோ அல்ல. பிரச்சனைகளும் காரணங்களும் மட்டுமே உங்கள் கண்களுக்கு தெரிகின்றன என்றால் நீங்கள் இன்னும் வெற்றி பெற உறுதியாக முடிவெடுக்கவில்லை என்றுதான் அர்த்தம். உங்கள் இலக்குகளை பெரியதாக அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பெரிய இலக்குகள் இல்லை என்றால் நீங்கள் பெரிய குறைபாளி என்றுதான் பொருள். நாம் தேர்ந்தெடுக்கும் பாதைதான் நம் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கிறது. எனவே ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கும் முன் நன்கு யோசியுங்கள். ஒரு முறை இதுதான் உங்கள் பாதை என்று முடிவெடுத்த பிறகு சற்றும் தயங்காதீர்கள். உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் தொடர்ச்சியாக உங்கள் கண்முன் நிறுத்தினால் ஒரு நாள் நிச்சயம் அது நிறைவேறும். உங்கள் நம்பிக்கை அபரிமிதமான சக்தி கொண்டது. அதை ஒருபோதும் சாதாரணமாக எண்ணி விடாதீர்கள். தெரியாது என்பதை தைரியமாக ஒப்புக்கொள்ளுங்கள். தெரியாதவற்றை கற்றுக்கொள்ளுங்கள், முயற்சி செய்யுங்கள். உங்கள் அறிவை புதுப்பித்துக் கொள்ளாமல் உங்களால் வாழ்வில் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாது. உங்களை நீங்கள் மெருகேற்றாமல் உங்கள் வாழ்க்கை மெருகேறாது. முக்கியமற்ற விஷயங்கள் கூட உங்களை மீண்டும் மீண்டும் காயப்படுத்திக் கொண்டேதான் இருக்கும். வாழ்வை பற்றிய தெளிவு உங்களிடம் இல்லை என்றால் உங்கள் சொந்த அனுபவங்களால் அதை கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையே கற்றுக் கொடுக்கும் என்று காத்திருந்தால் நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது வாழ்வதற்கு உங்களுக்கு வாழ்க்கையே இருக்காது.
கனவு காணுங்கள். கனவுகளிலிருந்துதான் சிந்தனைகள் பிறக்கும். சிந்தனைகள் தான் செயல்களாக மாறும். உங்கள் செயல்களே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய, ஓம் சரவணபவ என மனதார ஒரு முறை பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். இது கூடவே உங்கள் ஊரில் உள்ள சிறப்புமிக்க சிவாலயத்தின் பெயரையும் சேர்த்து பதிவிடுங்கள். ஒரு கோடாரி வலுவானதுதான், ஆனால் அதை கொண்டு முடியை வெட்ட முடியாது. ஒரு கத்தரிக்கோல் கூர்மையானதுதான், ஆனால் அதை கொண்டு மரத்தை வெட்ட முடியாது. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தனித்திறமை உண்டு. அது ஒருவரிலிருந்து மற்றொருவருக்கு மாறுபடும். ஒருபோதும் மற்றவர்களோடு உங்களை ஒப்பிடாதீர்கள். உங்கள் திறமைகள் வேறு, உங்கள் படைப்பின் காரணம் வேறு என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தோல்வி உங்களை துரத்தினால் நீங்கள் வெற்றியை நோக்கி ஓட வேண்டுமே தவிர துவண்டு போய் பாதியிலேயே விழுந்து விடக்கூடாது. துவண்டு போய் விழுந்து கிடந்தால் துன்பங்கள் மட்டுமே உங்களை சூழ்ந்து கொள்ளும். வாழ்க்கை கணக்கில் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் மட்டுமல்ல, புரிதல் என்ற சூத்திரமும் உண்டு. அதை புரிந்து கொண்டால்தான் உங்கள் வாழ்க்கைக்கான விடை உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். நீங்கள் நேரத்தை வீணாக கழித்துக் கொண்டிருக்கும் போது கொஞ்சம் கடிகாரத்தை பாருங்கள். அதில் ஓடிக்கொண்டிருப்பது முள் அல்ல, உங்கள் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வீணாக கழிக்கும் ஒவ்வொரு நொடியும் திரும்ப பெறவே முடியாத பொக்கிஷம் என்பதை உணருங்கள். நேரத்தை சரியாக பயன்படுத்துவதும் நேரத்தை மிச்சப்படுத்தும் செயல்தான். நீங்கள் இழந்த ஒரு நொடி நேரத்தை எத்தனை கிலோ தங்கத்தை கொட்டி கொடுத்தாலும் திரும்ப வாங்கவே முடியாது. இன்றைய நாளை இறுக்கமாக பற்றி கொள்ளுங்கள். நாளைய நாள் பற்றி அதிகம் நம்ப வேண்டாம். நீங்கள் செய்ய நினைக்கும் அனைத்தையும் இன்றைய நாளிலேயே தொடங்குங்கள். நாளை என்பது நிச்சயமில்லை. உங்கள் பார்வையும் சிந்தனையும் தனித்துவமாக செயல்பட்டால் அதுவே உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரும். அதற்கு நீங்களே தனித்துவமானவன் என்பதை நீங்கள் உணர வேண்டும். முடிவெடுக்கும் வரை காத்திருங்கள். முடிவெடுத்துவிட்ட பிறகு எதற்காகவும் காத்திருக்காதீர்கள். விரைவாக செயலில் இறங்குங்கள். அடுத்தது என்ன நடக்குமோ என்று பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த நொடியை இழந்து விடுவீர்கள். ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து வாழுங்கள். இழந்த சந்தர்ப்பங்களை நினைத்து ஒருபோதும் வருந்தாதீர்கள். அதோடு முடிந்து விடுவதில்லை வாழ்க்கை. மீண்டும் உங்களுக்கான சந்தர்ப்பம் வரும். காத்திருங்கள். இல்லை என்றால் உங்களுக்கான சந்தர்ப்பத்தை நீங்களே உருவாக்குங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் வந்து கொண்டேதான் இருக்கும். வாழ்வில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் நம்மை ஒருபடி மேலேற்றி விடவே வருகின்றன. எதற்கும் சோர்ந்து போய்விடாதீர்கள். ஒருவரையும் குறைத்து மதிப்பிடவோ காயப்படுத்தவோ வேண்டாம். நீங்கள் இன்று வலிமையோடும் அதிகாரத்தோடும் இருக்கலாம். ஆனால் காலம் உங்களை விட அதிக வலிமை வாய்ந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். வாழ்வில் வரும் துன்பங்களுடன் போராடி அதை வெற்றி கொள்பவனே சாதனை மனிதனாகிறான். துன்பங்களுக்குள் சிக்கி சிதைந்து போகிறவன் சாதாரண மனிதனாகிறான். நீங்கள் எப்படிப்பட்ட மனிதனாக இருக்க வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஒருவருக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் அசைக்க முடியாத திடமான நம்பிக்கை இருக்குமானால் அதை சிதைக்கும் வகையில் எந்த வார்த்தைகளையும் கூறிவிடாதீர்கள். நீங்கள் சொல்லும் வார்த்தைகள் கூட அவர்களை நிரந்தரமான சோகத்திற்குள் தள்ளிவிடலாம்.
பேசுவதாக இருந்தால் நம்பிக்கை தரும் வார்த்தைகளை பேசுங்கள். இல்லை என்றால் பேசாமல் அமைதியாக இருந்து விடுங்கள். நம்பிக்கை இல்லாதவன் வெல்வது மிகவும் கடினம். நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம். வெற்றி என்னும் மைல்கல்லை அடைய துணை செய்யும் மிகச் சிறந்த ஆயுதமே உங்களுடைய நம்பிக்கைதான். எதை இழந்தாலும் உங்கள் வலிமையை இழந்து விடாதீர்கள். வலிமையே உயர்வு, கோழைத்தனமே மரணம். வலிமையே இன்பம், வலிமைதான் மரணமில்லா பெருவாழ்வு. சில மனிதர்கள் இமாலய படிப்பறிவு பெற்றிருந்தாலும் அதைவிட அதிகம் கற்ற சில மேதைகளுக்கு முன் அவர்கள் சிறு குழந்தையாகத்தான் தெரிவார்கள். நமக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற அகந்தையை மட்டும் உங்கள் சிந்தைக்குள் புகுந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உயர்ந்த நிலையை அடைவதற்காக நமது போராட்டம் நாம் உயர்ந்த நிலையிலிருந்துதான் வீழ்ச்சி அடைந்துள்ளோம் என்பதையே காட்டுகிறது. இழந்த நிலையை திரும்பவும் அடைவது உங்களுக்கு அவ்வளவு சிரமமான காரியம் ஒன்றுமல்ல. உங்கள் முயற்சிகள் தோல்வி அடைந்தாலும் நீங்கள் முயற்சிப்பதில் மட்டும் ஒருபோதும் தோல்வி அடைந்து விடாதீர்கள். தோல்விகளில் இருந்துதான் மிகப்பெரிய வெற்றிகள் முளைக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நண்பர்கள் உங்களை கைவிட்டாலும் நீங்கள் நம்பும் உங்கள் நம்பிக்கை உங்களை கைவிடாது. எப்பொழுதும் உங்கள் நம்பிக்கையில் திடமாக இருங்கள். எதிர்ப்பின் வலிமை எங்கே குறைவாக இருக்கிறதோ அந்த வழியின் மூலமாகத்தான் உங்களால் சிறப்பாக வேலை செய்ய முடியும். உங்களை எதிர்க்க நினைப்பவர்கள் என்ன செய்தாலும் உங்கள் தன்னம்பிக்கையின் வலிமை மட்டும் குறைந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களை எல்லோர் மத்தியிலும் வெற்றியாளராக மாற்றும். பொறாமை குணத்தை அடியோடு ஒழித்து விடுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும் வேலைகளை விடவும் மிகப்பெரிய வேலைகளை எல்லாம் செய்யக்கூடிய ஆற்றலை பெறுவீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டது அதிகமானால் அதன்படி செயல்படுவது மிகவும் குறையும். உங்கள் அறிவு அளவு கடந்து போய்விட்டது என்பதால் கூட சில நேரங்களில் உங்களின் செயல்பாடுகள் குறைந்து விடுகிறது. உங்களுக்கு எது தேவையோ அது சார்ந்த அறிவை மட்டும் பெருக்கிக் கொள்ளுங்கள். மற்ற அனைத்தையும் ஒதுக்கிக் கொள்ள பழகுங்கள். நாம் பல விஷயங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவற்றில் ஒன்றை கூட செயல்படுத்துவதில்லை. நம்மில் சிலர் கிளிப்பிள்ளையைப் போல மாறிவிட்டோம். பேசுவது மட்டுமே நமது வழக்கமாய் மாறிவிட்டது. செயலில் ஒன்றும் நடப்பதில்லை. இது போன்ற வலிமையற்ற மூளையினால் எந்த இடையூறுகளையும் முறியடித்து சாதனைகளை படைக்க முடியாது. எதற்கெடுத்தாலும் காரணம் தேடிக்கொண்டிருப்பவர்கள் மிகப்பெரிய சோம்பேறிகள். அவர்களால் எந்த வேலையையும் செய்ய முடியாது. அவர்களால் யாரோடும் ஒன்று சேர முடியாது. அவர்கள் ஒருவரை ஒருவர் நேசிப்பதும் இல்லை. அவர்கள் ஆழ்ந்த சுயநல முயற்சி கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். மற்றவர்களைப் போலவே வேஷம் போட்டுக்கொண்டால் அவர்களைப் போலவே உயர்ந்து விடலாம் என்று நினைத்து விடாதீர்கள். அதனால் உங்களுக்குள் எந்த மாற்றமும் நிகழாது. ஏனெனில் உங்களுக்குள் இருக்கும் ஆற்றல்களும் திறமைகளும் வேறு என்பதே உண்மை. வெற்றிக்கான பாதையை பல நூல்களை படித்து கற்றுக்கொள்ளலாம். பல சாதனையாளர்களின் சொற்பொழிவுகளை கேட்டு அதிலிருந்தும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். பல மணி நேரம் வெற்றியாளர்களோடு பேசி பழகுவதாலும் கற்றுக்கொள்ளலாம். ஆனாலும் உங்களின் சொந்த அனுபவமே உங்களுக்கான சரியான ஆசான். நீங்கள் மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத பெரு மகிழ்ச்சியை தந்து உங்களை நான் இன்பத்தில் மிதக்க வைப்பேன்.
எனக்கு நீங்கள் முழு நிறைவோடு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் ஆலயத்திற்கு நீங்கள் என்னை நாடி வரப்போகிறீர்கள். நல்ல காலம் உங்கள் வாழ்வில் பிறந்துவிட்டது. சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும், சிலரது வாழ்க்கையும் மாறும். வார்த்தைகளில் கவனமும் வாழ்க்கையில் நம்பிக்கையும் இருந்தால் சிறப்பான வாழ்க்கை அமையும். ஈசன் அருள் கிடைக்கும். எந்த திசையை திரும்பி பார்த்தாலும் கஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதற்கெல்லாம் பயந்து வாழ்க்கையில் பின்வாங்காதீர்கள். மாற்றம் உருவாக வேண்டுமென்றால் பல துரோகங்களை தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். என்னுடைய ஆசியும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடுங்கள். மனதளவில் எவராலும் உங்களுக்கு வலி ஏற்படுத்த முடியாது. நீங்கள்தான் உங்களை சுற்றி நிகழும் ஏதோ ஒன்றுக்கு எதிர்வினையாக வலியை உருவாக்குகிறீர்கள். ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போகும். சிறிது காலம் போக துன்பம் போக்க மருந்தாக நான் வருவேன். நான் உங்கள் அப்பன் ஈசன். நீங்கள் தடுமாறி விழுந்து விட்டேன் என்று புலம்புகிறீர்கள். உங்களை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் தடம் மாறாமல் பல ரூபங்களில் வந்து உங்களை காத்து நிறுத்துவது உங்களுக்கு புரிகிறதா? கண்களை மூடி சிறிது யோசித்துப் பாருங்கள். தினந்தோறும் உங்களை சுற்றியுள்ள மனிதர்கள் மற்றும் பல உருவில் வந்து உங்களுக்கு வழிகாட்டிக் கொண்டேதான் இருக்கிறேன். நீங்கள் விழிப்பு நிலைக்கு வந்து நான் காட்டும் வழியில் நடக்க வேண்டும். உங்களுக்காக நான் இங்கே இருக்கிறேன் என்பதை எப்போதும் நினைவில் வையுங்கள். மற்றவர்கள் உங்கள் பக்தியை பற்றி என்ன சொன்னாலும், நீங்கள் என்னை எப்படி உணர்ந்தாலும், எப்போதும் உங்களுக்காக ஒரு குறிப்பிட்ட இடம் என் மனதில் உண்டு. உங்களுக்காக நான் எப்போதும் இருப்பேன். நீங்கள் கீழே இருக்கும் போது உங்கள் கையை பிடித்துக்கொண்டு மேலே அழைத்து வர நான் இருப்பேன். நீங்கள் யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் கொள்ளுங்கள். உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், உரிமை இல்லாத நட்பும் யாரும் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று நிம்மதி கொள்ளுங்கள். என் பக்தர்களுக்கு என்றும் முடியாது என்பது ஒன்றுமில்லை. என்னை நம்பி முயற்சி செய்தால் எல்லாம் முடியும். நான் முடித்துக் காட்டுவேன். என் சோதனையை சந்தித்தால் தான் சாதனை. என்னை மனதில் நினைத்து தைரியமாகச் செயல்படுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். என் அன்பு குழந்தையே, தாங்க முடியாத மனச்சங்கடத்தில் இருக்கிறீர்கள். யாரிடமாவது சொல்லி அழலாம் என்று நினைக்கிறீர்கள். உங்கள் மனதில் உள்ளவற்றை சொல்லாமலே நான் அறிவேன். உங்களை தாங்கி பிடிப்பதும் நானே. நீங்கள் நல்லா வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன் உங்களை வாழ வைப்பேன். ஈசனை நம்பியவர் தோற்றுவதில்லை. வெற்றி உங்களது. கண்களில் வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கி நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள். அழாதீர்கள். தெரியாமல் நடந்த தவறை நினைத்து வருந்தாதீர்கள். ஏனெனில் உங்களுடைய கவலைகளை போக்கவே நான் உள்ளேன். நோய் நொடிகள் நீங்கவும், கிடைக்க வேண்டிய பணம் கைகளில் சேரவும், சகல செல்வங்கள் பெருகி மிக அமைதியான வாழ்வு கிடைக்கவும் அப்பன் சிவன் மீது நம்பிக்கை வைத்து ஓம் நம சிவாய என மனதார ஒரு முறை பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். உங்கள் வாழ்வில் திடீர் திருப்பம் வரும். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம். அதுதான் வாழ்க்கை. மாற்றங்களை மாற்ற முடியும், ஆனால் மாற்றியவர்களை மாற்ற முடியாது. நாம் பேசாவிட்டால் யாரும் வருத்தப்பட போவதில்லை.
நம்மிடத்திற்கு வேறு ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அவ்வளவுதான். தனியாக நடக்க தயாராக இருங்கள். உங்களுடன் பயணிக்க நான் உங்கள் அப்பன் இருக்கிறேன். எனக்கு முன்னால் நீங்கள் தினமும் அழுவதையும் நான் அறிவேன். சில நேரங்களில் ஒரு சிலவற்றை கடந்து செல்வது மிகவும் கடினம்தான். கடந்து வந்தால் அங்கு நான் உங்கள் அப்பா இருக்கிறேன். நிம்மதியை தருவேன். நீங்கள் இவ்வளவு நாள் எதற்காக காத்துக் கொண்டிருந்தீர்களோ அது இப்பொழுது நிறைவேறப் போகிறது. உங்கள் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நான் உங்களுடன் இருக்கிறேன். கவலைப்படாதீர்கள். நல்லது நடக்கும். எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குகிறது. எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகிறது. நினைவில் நீங்கள் படும் கஷ்டமெல்லாம் உங்களை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று புரிந்து கொள்ளுங்கள். அனைத்திலும் நீக்கமற நிறைந்தவன் நான். பரம்பொருளின் இயக்கமென்றே இங்கு ஒன்றுமில்லை. மனிதனின் ஜீவ இயக்கத்திற்கும் ஆதாரமானது பரம்பொருளே. இதை செய்தால் எவன் உன்னிடமிருந்து ஒதுங்கி நிற்பான்? ஒரு செயலில் தீமையையும் நன்மையையும் பார்க்காமல் தர்மம் எதுவோ அதை மட்டுமே நிறைவேற்றுங்கள். இது மட்டுமே உங்களை எம்மிடமிருந்து பாதுகாக்கும். உங்கள் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்தும் உங்களால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதமாகிவிடவில்லை. உங்கள் மனம் உங்களுக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும்போது உங்களால் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளிலும் உங்களுக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே செல்லும். ஒரு நல்லது நடக்கும். பலரிடம் ஆலோசனை கேளுங்கள். ஆனால் மனதை ஒருநிலைப்படுத்தி என்னை நினையுங்கள். உங்களுக்கு சரியான வழியில் உங்களை வழிநடத்தி நீங்கள் நினைத்த காரியத்தை அடைய வைப்பேன். கலக்கமில்லாமல் செயல்படுங்கள். நான் இருக்கிறேன். யார் நேசித்தாலும் யார் வெறுத்தாலும் நீங்கள் நீங்களாக இருங்கள். வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நீங்களாக இருந்தால் என்னை அடைவீர்கள். எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் அது சில மணி நேரங்களில் கடந்து விடுகிறது. அதுபோல எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது சில நாட்களில் கடந்துவிடும். வாழும் காலம் சிறிது என்பதால் நேரத்தை வீணாக்காதீர்கள். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உங்களை கோழையாக்குவதும் இல்லை, வீரனாக்குவதும் இல்லை. உங்களை யார் என்று காட்ட நான் கொடுத்த வாய்ப்பை வீணாக்காதீர்கள். உங்கள் மனதில் ஏன் இத்தனை பாரம்? இந்த பாரங்களை சுமந்து கொண்டு எத்தனை தூரம் முன்னால் செல்ல முடியும்? என் பிள்ளையே, இதனை கொஞ்சம் இறக்கி வைத்தால் என்ன? ஈசன் உங்களுக்கு என்றும் துணையாக இருக்கும்போது நீங்கள் ஏன் இந்த பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள்? வாழ்வில் இன்னும் பல தூரங்களை கடக்க வேண்டியுள்ளது. சுமையோடு உங்களால் வெகு தூரம் செல்ல முடியாது. உங்கள் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு மிதமான மனதுடன் வாழ்வை நடத்துங்கள். உங்களுக்கு வலிமையான வெற்றியை நான் தருகிறேன். என் பிள்ளையே, உங்களுடைய மதிப்பு உயரும். உங்களை நிராகரித்தவர்கள் உங்களை தொடர்பு கொண்டு உதவி கூறுவார்கள். நீங்கள் வாழ்வில் தோற்கவில்லை. உங்களுடைய நல்ல செயல்களை, நல்ல எண்ணங்களை ஒவ்வொரு இடத்திலும் பதிவு செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள். அவையெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு நன்மை செய்ய உங்களை தேடி வரும்.
தினமும் நடக்கும் ஏற்றத் தாழ்வுகளை உற்று நோக்கி வருந்தாதீர்கள். உங்கள் வாழ்க்கை இப்பொழுது ஏற்றத்திலும் நல்ல மாற்றத்திலும் செல்கிறது. நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து சில காலங்களுக்கு பின் என்னுடைய பிரார்த்தனையில் முழு நேரம் செலவிட உங்களுக்கு வாய்ப்பு உருவாகும். நேர்மறை சிந்தனையோடு இருங்கள். நல்ல நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும். கற்பனைக்கும் எட்டாத கவலை உங்களுக்கு எதற்கு என் தங்கமே? எதிர்கால பயம் வேண்டாம். இன்றைய நாளை நிம்மதியுடன் வாழுங்கள். உங்கள் எதிர்கால தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன். நீங்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள். அது தெரியாமல் நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள். நான் இருக்கிறேன்.